அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் மட்டுமே. இது உங்கள் சுய ஜாதகங்கள் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து தான் உங்களுக்கான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படி விருப்பப்பட்டேன்னா நீங்கள் இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 5ஆம் தேதி 2022 வெள்ளிக்கிழமை, சுபகிருத்து வருடம், ஆடி மாதம் 20ஆம் திருநாள், அருமையான வரலட்சுமி பண்டிகை இன்றைய நாள். மகாலட்சுமி, கஜலட்சுமி, தாமரை பூவில் உட்காந்துருக்கக்கூடிய லக்ஷ்மியுடைய ஃபோட்டோ வச்சு ஒரு கலசத்தை ஆவாகனம் பண்ணி அந்த கலசத்தில் லக்ஷ்மி தேவியுடைய பூஜை பண்ணி சுமங்கலிகளுக்கான தான தர்மங்கள் பண்ணுறது. வெத்தலை பாக்கு, பூவு, பழம் முடிஞ்சதுன்னா யதாசக்தி ஒரு தட்சிணை வச்சு அவங்க கையில் கொடுக்கறது. சாஷ்டாங்கமாக வழிபாடு பண்ணும் பொழுது மகாலட்சுமி ஸ்வரூபேனா அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நன்னாளாக மாறும். வரலட்சுமி விரதத்தில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், கண்டிப்பாக பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரி விஷயங்கள் இன்றைய நாள் கண்டிப்பாக வீட்டில் சேர்க்கக்கூடாது. சுமங்கலிகளாக இருக்கக்கூடிய தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் மகாலட்சுமி தத்ரூபேனா கண்டிப்பாக அவங்களே வந்து பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய நாள் இருக்கப்படுது. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, அஷ்டமி திதி, வளர்பிறை. அஷ்டமி திதி அன்னைக்கு வரக்கூடிய வரலட்சுமி விரதம் ஒரு முக்கியமான ஒரு சூக்ஷமத்தை சொல்லின்னு இருக்குன்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் அம்மா வழியில் மூத்த பெண்கள் சார்ந்த, கன்னி பெண்கள் சார்ந்த சாபம் இருந்ததுங்கிற பட்சத்தில் இந்த ஒரு வரலட்சுமி விரதத்தில் நீங்கள் விரதம் பண்ணீங்க அப்படின்னா, பூஜை பண்ணும் பொழுது முன்னோர்கள் சார்ந்த அம்மா வழி சொந்தத்தின் மூலியமாக அம்மா வழி முன்னோர்கள் சார்ந்த பெரியவங்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நிச்சயமாக கிடைக்கப்பெறக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறும். மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே பாலில் சர்க்கரை போட்டு கலந்து சாப்பிட்டு போய்டுறது இன்றைய நாள் முழுவதும் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ராகு காலம் காலை 10:30 12 மணி வரையும். யமகண்டம் மதியம் 3 மணிலிருந்து 4 மணி 30 நிமிஷம் வரையும். குளிகை இன்று காலை 7 மணி 30 நிமிஷத்திலிருந்து 9 மணி வரையும். சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரையும். பகல் 1 மணியிலிருந்து 3 மணி வரையும். 5 மணியிலிருந்து 6 மணி வரையும். இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரையும். 10 மணி 30 நிமிஷத்திலிருந்து 11 மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம், இரண்டாம் குழந்தைக்கான பிராப்தம், புதிய வியாபாரத்தை தொடங்குறது. லக்ஷ்மி குபேர ஹோமம் பண்ணும் பொழுது இன்றைய நாள் செழிப்பாக இருக்கும். பண போக்குவரத்துகள் வராத பணம், கொடுத்த பணம் இதெல்லாமே திரும்பி வரக்கூடிய பாக்கியம் உண்டாகக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். புதிய மனுஷாலுடைய சந்திப்பு கண்டிப்பாக நடக்கும். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நல்ல மனுஷாலுடைய தொடர்பு, பல விஷயங்களை போராடி சாதிக்கக்கூடிய வல்லமை, மிகப்பெரிய பொருளாதாரம் சார்ந்த ஏற்றம், கோபத்தோட பல விஷயங்கள் ஏன் என்னால் சாதிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் மனசில் கொண்டு வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமை. கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஹோமங்கள், ஆவாகனங்கள், தான தர்மங்கள் செய்யக்கூடிய அருமையான ஒரு நாள். இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான சத்காரியங்களும் சத் பிரவர்த்தனைகளும் பெரிய அளவுக்கு சுபிக்ஷத்தை கொடுக்கும். தீர்காயுசோடு இருப்பீங்க. அஷ்ட ஐஸ்வர்ய பிரதாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக வரக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறும். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள் சார்ந்த முக்கியத்துவம் பெறக்கூடிய நன்னாளாக இருக்கப்படுது. புதுசாக ஏதாவது வண்டி வாங்கலாம், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கலாம், ஆடம்பரமான பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அம்சங்கள், திடீர் பண வரவுகள், பல விஷயங்களை நுணுக்கமாக திட்டமிட்டு, நல்லா புரிஞ்சுக்கணும், நுணுக்கமாக திட்டமிட்டு டீட்டெயில்டாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் மாறப்போகிறது. சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் வெற்றி பெறும். மனசு சந்தோஷப்படுவீங்க. முக்கியமான ஒரு ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால் உங்களை சந்தோஷப்படுத்தும். நிறைய பேருக்கு செக்கு மூலியமாக பணம் வருவது, இல்லை ஆன்லைன் மூலியமாக பணம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, எழுத்துப்பூர்வமான வெற்றி பெறக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறும்.
கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடும்பத்தில் பெண்கள் சார்ந்த விஷயங்களில் ஒரு முக்கியத்துவமான நாள். கண்டிப்பாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. அந்த முடிவுகள் நல்லபடியாக நடக்கும். ஒரு விஷயத்தை திட்டமிடறதுக்கு முன்னாடி நல்லா உட்காந்து பிளான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த பிளானிங் அண்ட் ஸ்ட்ராட்டஜைசிங் செய்யக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. அருமையான சுப செலவுகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். திடீர் பண வரவு அபாரமாக இருக்கும். இனிமையாக பேசி சந்தோஷப்படக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாள் ஆலய திருப்பணிகள் செய்கிறது, தெய்வத்தை சார்ந்த விஷயங்கள் எடுத்து பண்ணுறது, பூஜை புனஸ்காரங்கள், கோவில் சார்ந்த தர்ஷனங்கள் பண்ணுறது இன்றைய நாள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். சாதிக்கக்கூடிய வல்லமையும் அபாரமான ஒரு சக்தியும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு பெரிய விஷயத்தை கற்றுக்க போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க, ஆரம்பிக்க போகிறீங்க. It is going to definitely happen, no doubt in it. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபகாரியங்களுக்காக கண்டிப்பாக செலவு பண்ணுவீங்க. உங்கள் பெண்களுக்கு, உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் இருக்கும். பெண்களாக இருந்தாலும் இரவு நேரத்தில் தூக்கம் கேட்டு பல விஷயங்கள் வந்து பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். விரதம் பண்ணுறது பொதுவாகவே சுபக்கிரகங்கள் 8, 12 பாவங்களில் கோச்சார நிலைகளில் மறையும் பொழுது உண்ணாமல் நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதல்கள் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைய நாள் நான் சாப்பிடவே இல்லைன்னு 10 பேர் போய் சொல்லக்கூடாது. காலையில் டிஃபனும் சாப்பிடல, மத்தியானம் ஒன்றும் சாப்பிடல, நைட்டும் சாப்பிடல, வெறும் காஃபி தான் குடித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. விரதம் இருந்து நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வெளியே சொல்லாமல் இருந்தால் தான் அந்த வீரியம் பலிக்கும். இன்றைய நாள் அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கும். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ப்ரமோஷன் வரும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை இருக்கும், சந்தோஷம் இருக்கும், திருப்தி இருக்கும். எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய அபாரமான வலிமை பிறக்கக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறும். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழிலில் பெரிய அளவுக்கு வெற்றி உண்டு. பொருளாதார சிந்தனைகள் மேலோங்கும். திடீர் பண வரவுகள் பிரம்மாண்டமாக இருக்கும். முக்கியத்துவம் பெறக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறும் சொல்லலாம். எழுத்துப்பூர்வமான டாக்குமெண்ட் பூர்வமான பொருளாதாரம் மேம்படக்கூடிய அருமையான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தியும் வரும். திடீர் பண வரவும் வரும்.
நல்ல யோக்கியம் பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்படுதுன்னு சொல்லலாம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மகாலட்சுமீச்ச வித்மஹே விஷ்ணு பத்னீச்ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படிங்கக்கூடிய மகாலட்சுமியுடைய காயத்ரி இதை ஜபிக்கும் பொழுது மகாலட்சுமியுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். தெய்வத்தின் அனுகிரகம் கிடைக்கும் பொழுது பாக்யஸ்தானமான 9ஆம் பாவகம் வந்து வெற்றி பெறுவது. லக் ஃபேக்டர் வந்து பாக்கியம்னாவே லக்கு தான். அது வந்து பயங்கரமாக உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நன்னாளாக இன்றைய மாறும் சொல்லலாம். திடீர் வாய்ப்புகள் வரும், நற்செய்திகள் வரும், பிரயாணங்களினால் வெற்றி பெறக்கூடிய நன்னாளாக மாறும். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் யாரெல்லாம் பேங்க்கில் பணம் எடுத்துன்னு போயிட்டு இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பண போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும், வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். முக்கியமான விஷயத்தை கார் சாவியோ வண்டி சாவியோ வீட்டில் மறந்து வச்சுட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இது நாம் இன்றைக்கு மத்தியானம் 12 மணிக்கே வந்துடும், நாளைக்கு நடக்கூடியது இன்றைக்கே சொல்கிறோம். அதனால் முன்னாடி எடுத்து அக்யூமுலேட் பண்ணி வச்சுக்கோங்க, கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் தெரு நாய்களுக்கு உணவு கொடுக்கறது நல்ல விஷயங்களை கொடுக்கும். கெட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரலாம். இன்றைய நாளுடைய லக் ஃபேக்டர் யாருக்கு ரொம்ப அதிகமாக ஃபேவர் பண்ணுதுன்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசி துலாம் லக்னத்துக்காரங்களுக்கும், அதுக்கும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அபாரமான ஒரு லக் இன்றைய நாள் ஃபேவர் பண்ண போகுதுன்னு சொல்லலாம். திருப்பு முனையாக கண்டிப்பாக அமையும் சொல்லலாம். நீங்கள் எல்லா விதத்துலையுமே நன்மைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நீங்களும் ட்ரை பண்ணும்போது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் இன்றைய நாள் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நல்ல விஷயங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பிராப்தமாகட்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனையும் மனதார வேண்டிக்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி.
sri kuberan டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.